ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி நூற்றி எழுபத்து ஒன்பது. ஓம் ஈசாராதன தத்பராய நமக. தெய்வ வழிபாட்டில் உறுதியாக இருந்தவருக்கு நமஸ்காரம். தெய்வ வழிபாடு என்றால் ஏதோ ஒரு விக்கிரகத்தையோ உருவப்படத்தையோ அல்லது வேறு ஏதாவது தெய்வீக சின்னத்தையோ ஷோடச உபச்சாரங்களுடன் பூஜை செய்வது மட்டும் ஆகாது. அதைவிட உயர்ந்தது, சிரமமானது மானசீக வழிபாடு. பாபா எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்தவாறே இருந்தார். அவருடைய ஆத்மா பரமாத்மாவுடன் ஐக்கியமாகிவிட்ட நிலை, ஆத்மானுபவம் பெற்றுவிட்ட நிலை. அந்த சமாதி நிலையில் இருந்து கொண்டே அவரால் சகஜ நிலையிலிருந்து செயல்பட முடிந்தது. பாபா இசையின் மூலமும் லயம் பெறும் சாதனையை கடைபிடித்திருக்கிறார். தம் இளம் வயதில் கால்களில் சலங்கையை கட்டிக்கொண்டு கபீருடைய பாடல்களை நெக்குருகி பாடிக்கொண்டே நிருத்தியம் செய்வது வழக்கம். பல இந்துக்களைப் போலவே தியாகராஜர் முக்கியமாக இசையின் மூலம் லயம் பெறுவதற்காக பகவானின் திருவுருவங்களின் விசேஷ அம்சங்களை தியானம் செய்வதில் தேர்ச்சி பெற்றிருந்தவர். அருவமான இறைவனை போற்றும் சூஃபி கிறிஸ்துவ ஞானிகளும் பல சமயங்களில் தங்களை இறைவனுடன் தொடர்புறச் செய்து கொண்டு லயம் பெற்று விடுகின்றனர். தியானத்தின் மூலம் லயம் பெறுவதில் கைதேர்ந்தவரும் ஆழ்ந்த லயத்துடன் கூடிய தியானத்தின் பலனாக பெருகி வந்தடையும் சித்திகள் அல்லது யோக சக்திகளின் பிரபுவுமான பாபா ஒரே தெய்வம் பல தெய்வ வடிவங்கள் என்ற முரண்பட்டவை போல தோன்றும் சம்பிரதாயங்களைச் சேர்ந்த இரு வகையினரையும் கூடி வாழ உதவி புரிந்தார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.